ஸ்பெயினுடைய பிரதமர் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். பாலஸ்தீனத்தில் நிறுவப்பட இருக்கிற அமைதி காக்கும் படையில தேவைப்பட்டால் ஸ்பெயினுடைய படைப்பிரிவுகளும் வந்து இணைந்து கொள்ளும் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். எதிர்வருகிற நாட்கள்ல பாலஸ்தீனத்திற்கான பீஸ் கவுன்சிலை அறிவிக்க இருக்கிறார், அமைதி காக்கும் கவுன்சிலை அறிவிக்க இருக்கிறார். அத்தோடு இரண்டாம் கட்ட சமாதான ஏற்பாடுகளும் நடைபெற இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில தான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் யுத்த நிறுத்தத்தை மீறி தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது. யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு தொண்ணூறாவது நாளை நாம் கடக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் ஜபாலியா பகுதிகளில் நடத்தி இருக்கக்கூடிய வான்வழி தாக்குதல்கள்ல ஒரு குழந்தை கொல்லப்பட்டிருக்கிறது, ஷஹீதாகி இருக்கிறது, பல பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அங்க இருக்கக்கூடிய காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு காசாவினுடைய மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளின் பிரகாரம் மேலும் இரண்டு பேர் இஸ்ரேலுடைய துப்பாக்கி சூட்டில் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசா பகுதிகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய அவர்களுடைய கட்டுப்பாட்டு பகுதிகளில் இருந்துதான் இந்த ராக்கெட் ஏவுதலை தாக்குதலை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்தும் இஸ்ரேல் காசாவுக்கு எதிரான தாக்குதல்களை அதிகரித்துக் கொண்டே வருகிறது, ஒப்பந்தங்களை மீறிக்கொண்டே இருக்கிறது, பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள் தொடர்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இன்றைக்கு ஸ்பெயினுடைய பிரதமர் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். பாலஸ்தீனத்தில் நிறுவப்பட இருக்கிற அமைதி காக்கும் படையில தேவைப்பட்டால் ஸ்பெயினுடைய படைப்பிரிவுகளும் வந்து இணைந்து கொள்ளும் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சான்சஸ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல, வாய்ப்பு கிடைக்கும் போது பாலஸ்தீனத்திற்கான அமைதி காக்கும் படைகளை அனுப்புவது குறித்து நாடாளுமன்றத்தில் முன்மொழிவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா நாங்க எப்போதுமே பாலஸ்தீனத்தோடு இணைந்து இருக்கக்கூடியவர்கள், பாலஸ்தீனத்திற்காக இஸ்ரேலையே நாங்கள் பகைத்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் தொடர்ந்து செய்கிற அநியாயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அடிப்படையில பாலஸ்தீனத்தில் அமைதி திரும்ப வேண்டும் என்று சொன்னால் அதற்காக பாலஸ்தீனத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் ஒரு சுயாதீனமான சாத்தியமான பாலஸ்தீன அரசு அமைவதற்காகவும் நாங்கள் எங்களுடைய படைப்பிரிவுகளை அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம். அவர்கள் அங்கு அமைதி காக்கும் வேலைகளில் மாத்திரம்தான் ஈடுபடுவார்கள் என்கிற செய்திகளை ஸ்பெயின் வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவர்கள் பாலஸ்தீனத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இந்த யுத்த காலத்துல உச்சமாகவே பாலஸ்தீனத்தை தனி நாடாகவும் அங்கீகரித்திருக்கிறது ஸ்பெயின் என்கிற நிலையில தான் இந்த அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்காவினுடைய அதிபர், எதிர்வருகிற நாட்கள்ல பாலஸ்தீனத்திற்கான பீஸ் கவுன்சிலை அறிவிக்க இருக்கிறார், அமைதி காக்கும் கவுன்சிலை அறிவிக்க இருக்கிறாரு. அத்தோடு இரண்டாம் கட்ட சமாதான ஏற்பாடுகளும் நடைபெற இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில தான் ஸ்பெயினுடைய இந்த அறிவிப்பு இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த நேரத்தில் தான் இன்றைய தினம் லெபனானுடைய போர்சஸ், லெபனானுடைய ராணுவம் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். லிட்டானி ஆற்றினுடைய தெற்கு பகுதிகளில் கட்டுப்பாட்டை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த லிட்டானி ஆறு தான் இஸ்ரேலுக்கும் லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையிலான சண்டையின் தளமாகவே இருந்து வருகிறது. லிட்டானி ஆற்றுக்கு அந்த பக்கம், அதாவது இஸ்ரேல் பக்கம் இஸ்ரேலிய போர்சஸ் நிற்கிற அதே நேரம் லிட்டானி ஆற்றுக்கு இந்த பக்கம் லெபனான் பக்கம் எப்போதுமே முழுமையான பலத்தை ஹிஸ்புல்லாக்கள் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டு வரப்பட்ட சமாதான உடன்படிக்கை பிரகாரம் லிட்டானி ஆற்றில இருந்து முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு ஹிஸ்புல்லாக்கள் பின்வாங்க வேண்டும் என்கிற கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில அந்த கோரிக்கை ஹிஸ்புல்லாக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில லிட்டானி ஆற்றினுடைய தெற்கு பகுதிகளுடைய அந்த முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய எல்லை பகுதிகளை மொத்தமாக லெபனானுடைய ராணுவம் கண்ட்ரோல் பண்ணுகிறது. நாங்க தான் அதை கையில வச்சிருக்கிறோம். அந்த பகுதிகளில் பங்கர்கள் இருக்கிறது, ஆயுத நிலைகள் இருக்கிறது, அவற்றை நாங்க மொத்தமாக கையில எடுப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லாக்களுடைய ஆயுத அரண்கள் அல்லது ஆயுத நிலைகள், பங்கர்களை ராணுவத்திடத்தில் ஒப்படைக்க மாட்டோம் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சால்ஜாப்புக்காக ஒரு பதிலை சொல்வதற்காக லெபனானுடைய போர்சஸ் இந்த பதிலை சொல்கிறது என்றுதான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஹிஸ்புல்லாக்கள் தான் லெபனானுடைய போர்சஸ் அளவுக்கு பலம் பெற்றவர்களே தவிர லெபனான் போர்சஸ் ஹிஸ்புல்லாக்களோட சண்டை பிடிக்கிற அளவுக்கு பலம் வாய்ந்தவர்கள் கிடையாது என்பதும் இதற்கான ஒரு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய நிலையில தான் நமக்கெல்லாம் தெரியும் யமனுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையே ஓடிக்கொண்டிருக்கிறது. யமன்ல ஹூத்திகளோடு தான் பொதுவாக சவுதி அரேபியாவும் அதனுடைய ஆதரவு பெற்ற படைகளும் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் சண்டை போட்டிருந்த நிலையில இப்ப அங்க இருக்கக்கூடிய ஹவுத்தி குழு அமைதியாக இருக்கிறது. அவங்க நேரடியா இஸ்ரேலுடனான சண்டைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மெயின் சாப்டர்ல அவங்க தலையிட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல சவுதியோடு இணைந்து செயல்பட்ட எஸ்டிசி என்கிற ஆயுத குழு, இவங்க முழுவதுமாக யுஏஇனுடைய ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அனுமதி பெற்ற அல்லது ஆதரவு பெற்ற பண உதவிகள் பெறுகிற ஆயுத உதவிகள் பெறுகிற ஆயுத குழுவாக இருக்கிறார்கள். இவங்க சவுதியோட இணைஞ்சுதான் ஹூத்தி குழுவுக்கு எதிரான தாக்குதல்களை எல்லாம் நடத்தி இருந்த நிலையில அண்மைய நாட்களாக சவுதியினுடைய ஆதரவு பெற்ற சர்வதேச ஆதரவு பெற்ற யமனுடைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக இந்த எஸ்டிசி குழு தாக்குதலை நடத்தி ஹதரமவுத் மாகாணத்தினுடைய பெரும் பகுதிகளையும் மஹ்ராவினுடைய பெரும் பகுதிகளையும் கைப்பற்றி இருந்தாங்க. இப்பொழுது மீண்டும் அந்த பகுதியில் சவுதி ஆதரவு பெற்ற படைகள் தாக்குதல்களை நடத்தி அந்த கைப்பற்றப்பட்ட பகுதிகளை எல்லாம் மீட்டெடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இந்த சவுதி தலைமையிலான கூட்டணியில இணைந்திருந்த எஸ்டிசியினுடைய தலைவராக செயல்பட்டவர் தான் ஜுபைதி என்கிறவர். இந்த ஜுபைதி இப்பொழுது சவுதிக்கு நேர் எதிரானவராக மாறி இருக்கிறார், யுஏஇனுடைய சப்போர்ட்டராக மாறி இருக்கிறாரு. இப்படியான சூழல்ல ஜுபைதியை தேடிக்கொண்டிருக்கிறது சவுதி ஆதரவு பெற்ற படைகள். இந்த நிலையில தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் ஜுபைதி சோமாலி லேண்டு வழியாக, அதாவது யமனுடைய ஹவுத்திகளை தாண்டி ஆடன் துறைமுகம் இருக்கிறது, அதன் துறைமுகம் என்று சொல்லுவாங்க, அந்த துறைமுகம் வழியாக நேருக்கு எதிராக இருக்கக்கூடிய பகுதி தான் சோமாலியாவினுடைய சோமாலி லேண்டு. இப்ப இஸ்ரேல் தனி நாடு அங்கீகரிச்சிருக்கிறானா இல்லையா, அந்த பகுதி, அந்த சோமாலி லேண்டுக்கு ஒரு கப்பல் வழியாக தப்பி சென்று அங்கிருந்து சோமாலியாவினுடைய தலைநகரத்துக்கு சென்று சோமாலியாவிலிருந்து விமானம் வழியாக அவர் யுஏஇக்கு தப்பி போயிருக்கிறார் என்கிற தகவல்களை யமன்ல சவுதி ஆதரவு பெற்ற ஆட்சியாளர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில நம்ம பார்க்க முடிகிறது. அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல ஐதுரூஸ் அல் சுபைதி புதன்கிழமை யமன்ல இருக்கக்கூடிய அதன் துறைமுகத்துல இருந்து சோமாலிலாந்துல இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு கப்பல் வழியாக இரவுல தப்பி போனாரு. பிறகு ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு அவர்களுடைய அதிகாரிகளோடு இணைந்து சோமாலியாவிலிருந்து அவர் பயணிச்சாரு. பயணிக்கிற நேரத்துல விமானம் ஓமானுடைய வான் எல்லைக்குள்ள போகும்போது அவர்களுடைய அடையாள அமைப்புகள் அத்தனையுமே அவங்க நிறுத்திட்டாங்க, ஆஃப் பண்ணிட்டாங்க. ரேடார்ல சிக்கிற கூடாதுன்னு ரேடார்ல சிக்காத விதமாக எல்லாவற்றையும் ஆஃப் பண்ணி அந்த ஏரியா எல்லையை தாண்டினதுக்கு பிறகு நேரடியாக அவங்க யுஏஇல போய் இறங்கிட்டாங்க. எனவே ஐத்ரூஸ் அல் சுபைதி என்கிற யுஏஇனுடைய ஆதரவு பெற்ற எஸ்டிசியினுடைய கிளர்ச்சி படை தளபதியை யுஏஇ காப்பாற்றி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டால் சவுதி அரேபியாவுக்கும் யுஏஇக்கும் இடையிலான நேரடியான ஒரு விரிசல் ஏற்படும். கடந்த காலங்களில் கத்தாரோடு சவுதிக்கு ஏற்பட்ட விரிசலை விட பெரிய விரிசலாக இது மாறிவிடும். ஏன்னா மிடில் ஈஸ்டினுடைய பெரிய அண்ணனாக தளபதியாக நான் தான் இருக்கணும்னு சவுதி நினைக்கிறாங்க. ஆனா யுஏஇயை பொறுத்தவரையில் அவர்கள் ஆயுத ரீதியாக ராணுவ ரீதியாக இப்படியான வேலைகளையும் செய்து வருகிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி மாறப்போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்படியான ஒரு சூழலுக்கு மத்தியில தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிக தகவல்கள் பிரகாரம் இஸ்ரேலுக்கு எதிராக முற்கூட்டிய தாக்குதல் ஒன்றை திடீரென ஈரான் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஈரான் அப்படியான ஒரு தாக்குதலுக்கு செல்லலாம் என்கிற தகவல்களை ஈரானுடைய உச்சகட்ட பாதுகாப்பு கவுன்சில் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற செய்திகளை பல சர்வதேச ஊடகங்களும் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஈரானுடைய பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு பிரகாரம் பிராந்தியத்தினுடைய பதட்டங்களை அதிகரிப்பதனுடைய அறிகுறி தெரிகிறது. ஏன்னா ஈரானுக்குள்ள பெரிய எக்கானமிக் கிரைசிஸ் நடந்து கொண்டிருக்குது, பொருளாதார நெருக்கடி. அதுக்கு எதிராக ஈரானுடைய மக்கள் வீதியில இறங்கி போராடி கொண்டிருக்கிறாங்க. அப்படி போராடக்கூடிய நிலையில அந்த மக்களுக்கு உள்ள கிளர்ச்சியாளர்களை நுழைச்சி ஆட்சியை கவிழ்க்கிற ஒரு ஏற்பாட்டை இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து செய்து வருகிறது. அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளிப்படையாக இதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல தான் இன்றைக்கு ஈரானுடைய உள் விவகாரங்களில் தலையிடுகிற எந்த ஒரு நாடாக இருந்தாலும், ஈரானுடைய உள்நாட்டில் குழப்பத்தை உண்டாக்குகிற யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய பதிலடி காத்திருக்கிறது. நாங்கள் அவங்களுக்கு உச்சகட்டமாக முன்கூட்டிய தாக்குதல்களை நடத்துவோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை என்று சொல்லக்கூடிய ஐஆர்ஜிசி இரண்டு நாட்களுக்கு முன்பதாகத்தான் பெரிய ராணுவ பயிற்சி ஒன்றை மேற்கொண்டிருந்தாங்க. கடல் வழியாக, வான் வழியாக, தரை வழியாக அவங்க பல மாகாணங்களை நடத்தியிருந்தாங்க. நடத்தியதற்கு பிறகுதான் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க. பொதுவாகவே ஈரானுடைய இந்த பாதுகாப்பு கவுன்சில் சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தாக்குதல் நடத்தக்கூடியவங்களுக்கு டிஃபென்சிவாக நாங்க எதிர்த்தாக்குதல் மட்டும்தான் நடத்துவோம்னு நினைக்காதீங்க, நாங்களே முன்கூட்டி தாக்குதலை நடத்தவும் கூடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதை அமெரிக்காவும் எதிர்பார்த்த ஒரு அறிக்கையை ஆல்ரெடி அவங்க வெளியிட்டிருந்தாங்க, முன்கூட்டிய தாக்குதல்கள் நடத்தப்படலாம்னு. அது மட்டுமல்லாம அமெரிக்காவை பற்றியே ஈரானுடைய பாதுகாப்பு கவுன்சில் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய அரசாங்கம் நடத்துகிற ஆங்கில மொழி செய்தித்தாளாக இருக்கக்கூடிய தஹரான் டைம்ஸ் சொல்லிட்டு இருக்கக்கூடிய அறிவிப்புல என்ன செய்தி வருதுன்னு கேட்டா, இந்த தாக்குதல்கள் அமெரிக்காவினுடைய நலன்கள் மீதும் இருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. உதய் போட்டிருக்குது கத்தார்ல, அமெரிக்காவினுடைய நிறைய ராணுவ தளங்கள் அரபு நாடுகள் மிடில் ஈஸ்டுக்குள்ள இருக்குது, இந்த நிலைகள் மீதும் நாங்கள் தாக்குதல்களை நடத்தலாம் என்று அவங்களே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே ஈரான் மீண்டும் ஒரு பாரிய யுத்தத்திற்கு தயாராகிறது. இதற்கான இரண்டு காரணங்கள் ஈரானுக்குள்ளேயும் இல்லாமல் இல்லை. என்னன்னா, இப்ப ஈரானுக்குள்ள உள்நாட்டில பெரிய ஆட்சிக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்படுகிற நேரத்தில் அதை உடனடியாக கண்ட்ரோல் பண்ணணும்னு அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு என்னன்னு கேட்டா, ஒரு முற்கூட்டிய யுத்தத்துக்கு போறாங்க. எங்க மேல அட்டாக் பண்ண முன்னாடி நாங்க அட்டாக் பண்ணிட்டோம்னா அந்த தேசியவாத சிந்தனையும் மேலோங்கிரும், நம்ம நாடு தான் நமக்கு முக்கியமானது என்கிற ஒரு நிலையும் வந்துடும். அப்படி ஒரு நிலை அந்த பன்னிரண்டு நாள் வார்ல வந்ததை நம்ம பார்க்க முடியும். எனவேதான் ஈரான் இப்படியான முனைப்புகளுக்கும் அடுத்து களம் காண தயாராகிறது என்கிற பேச்சுக்களும் இல்லாமல் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீன மக்களுக்கான பிரார்த்தனைகளும் பாலஸ்தீன மக்களுக்கான துஆக்களையும் தொடர்ந்து செய்து வாருங்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் குரலில் போமாக. வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.